குடமிளகா சாம்பாருக்கு குடமிளகா தக்காளி வதக்கிட்டுருக்கேன். கடுகு சீரகம் தாளித்து காய் வதக்கிட்டுருக்கேன். ரசத்துக்கு கடுகு சீரகம் தாளிச்சிட்டு புளி தண்ணியில் தக்காளி வெந்துட்டுருக்கு. குடமிளகா வதங்கியாச்சு, புளி தண்ணி விடலாம். குழம்பு மிளகா பொடி போட்டுடலாம். மிளகா பொடி போட்டாச்சு, உப்பு போட்டுடலாம். மஞ்சள் பொடி, பெருங்காயம் எல்லாம் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளேயே ரச ரசத்தை பார்ப்போம். புளி தண்ணியில் வெந்துட்டுருக்கு, பொடி போடலாம். மஞ்சள் பொடி, உப்பு. ரசத்துக்கு பருப்பு தண்ணி விட்டுடலாம். சாம்பாருக்கு பருப்பு விட்டுடலாம். சாம்பார் வச்சு ரசத்துக்கு மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சமையல் ஆகிடுச்சு. இன்றைய லஞ்ச் வந்து சாதம், குடமிளகா குழம்பு, குடமிளகா சாம்பார், ரசம், பருப்பு ரசம். தொட்டுக்கிறதுக்கு கடையில் வாங்கின சிப்ஸ் தான், தட்டை. அவ்வளோதாங்க இன்றைய சமையல். நீங்களும் இது போல் செஞ்சு நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.